வாங்க தமிழ் நேயர்களே, Tamil Gold World channel two point ஓவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தீபாவளி ஆஃபராக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது மிக கடுமையான சரிவில் காணப்படுவது மட்டுமல்லாமல் தொடர்ந்து கடுமையான சரிவை சந்திக்க வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக உருவாகியுள்ளது. இதை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்து தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் நூற்றி தொண்ணூறு ஆகும், எட்டு கிராம் ஆயிரத்தி ஐநூற்றி இருபது ஆகும், பத்து கிராம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆகும், ஒரு கிலோ ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாய் என்கிற விலை நிலவரத்தில் காணப்படுகிறது. வெள்ளியின் விலையை பொறுத்தவரை கடைசியாக ஒரே நாளில் ஒரு கிராமிற்கு பதிமூன்று ரூபாயும் ஒரு கிலோவிற்கு பதிமூன்றாயிரம் மட்டும் இல்லாமல் வாரத்தின் முடிவில் நமக்கு ஒரு கிராமிற்கு பதினேழு ரூபாயும் ஒரு கிலோவிற்கு பதினேழாயிரம் ரூபாய் என்கிற விலை சரிவுடன் காணப்படுகிறது. இன்று விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் குறைந்தபட்சம் ஏற்றம் என்று பார்த்தால் மூன்றாயிரம், சரிவு என்று பார்க்கும் பொழுது ஏழாயிரம் எட்டாயிரம் வரை சரிய வாய்ப்புகள் உள்ள அதே சூழலில் நாம் இருபத்தி நான்கு தங்கத்தின் விலையை பார்ப்பதற்கு முன்னால் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி நான்கு தங்கத்தின் விலை பதிமூன்றாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாகும், சவரன் விலை ஒரு லட்சத்து நான்காயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம். நமக்கு நூறு கிராமின் விலையானது பதிமூன்று லட்சத்து ஒன்பதாயிரத்து நூறு ரூபாய் என்கிற விலை சரிவில் காணப்படுகிறது. இதுவும் சென்ற வாரத்தின் கடைசியில் நமக்கு கிராமிற்கு இருநூத்தி பதினெட்டு ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நான்கு ரூபாய் என்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியுடன் காணப்படும் வேளையில் இன்று விலை மாற்றமின்றி காணப்பட்டாலும் இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் ஏற்றம் என்று பார்த்தால் ஆயிரம் ஆயிரத்தி இருநூறும், சரிவு என்று பார்த்தால் அதிகபட்சம் மூன்றாயிரம் மூன்றாயிரத்தி ஐநூறு நான்காயிரம் வரை சரிவதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ளது. இதே வேளையில் மீண்டும் நீங்கள் Tamil global channel two point ஓவை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி ரெண்டு தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரம் ரூபாயாகும், எட்டு கிராம் தொண்ணூத்தி ஆறாயிரம் ரூபாயாகும், பத்து கிராமின் விலையானது ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாயாக காணப்படுகிறது. இதே வேளையில் நூறு கிராமின் விலையானது பன்னிரண்டு லட்சம் ரூபாயாக காணப்படுகிறது. வெள்ளியின் விலையைப் போலவே தங்கத்தின் விலையும் சரிவில் காணப்படுகிறது. இந்த தங்கத்தின் விலையானது கடைசியாக நமக்கு கிராமிற்கு இருநூறு ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் சரிந்து காணப்படும் அதே வேளையில் இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் குறைந்தபட்சம் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எட்நூறிலிருந்து அதிகபட்சம் நமக்கு மூன்றாயிரம் மூன்றாயிரத்தி எழுநூறு எட்நூறு வரை சரிவதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ளது. இதே வேளையில் இந்த சரிவை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக இந்திய அமெரிக்க பங்குச் சந்தைகள் ஏற்றமானது காணப்படுகிறது. இப்படி பங்குச் சந்தைகள் ஏற்றம் அடையும் வேளையில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மீண்டும் அமெரிக்காவுக்கும் அதே போல் சைனாவுக்கும் இடையேயான வர்த்தக போர் தொடங்கியுள்ளது. இதற்கான பேச்சுவார்த்தைகள் நடக்கும் வரை அமெரிக்காவானது சைனா மீது நூறு சதவீதம் வரியை விதித்துள்ளது. இந்த வரியின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது மேற்கொண்டு தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிவதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் இது உருவாக்கியுள்ளது.